திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதியங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திரு ஆனைக்காவில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். அவர் அங்கு சில காலம் தங்கியிருந்து ஆனைக்கா அண்ணலை புகழ்ந்து பாடுகிறார். இன்னைக்கு திருவானைக்காவில் அவர் அருளிய இரண்டாவது பதிகம் பார்க்க போகிறோம். மூன்றாம் திருமுறை 53வது பதிகம், பண் கௌசிகம்.
முதல் பாடல். வானைக்காவல் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை தேனைக்காவில் இன்மொழி தேவிபாகம் ஆயினான் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனைக்காவல் வேண்டுவாருக்கு ஏதும் ஏதம் இல்லையே. பாடலுடைய பொருள்: செவ்வானத்தை ஒத்த செஞ்சடையில் வெண்மதியை சூடி இருள் நீக்கும் தன்மையதாய் தேன் போல இனிய மொழி பேசும் உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்கும் சிவபெருமான் ஆனைக்காவில் உறையும் அண்ணல் ஆவார். அப்பெரானின் திருவடியை அபயம் என கொண்டு வாழும் பெருமக்களுக்கு பாதுகாவலாக வேறொன்றும் வேண்டியதே இல்லை. அவர்களுக்கு எத்தகைய ஏதமும் ஏற்படாது. இரண்டாவது பாடல். சேறுபட்ட தன்வயல் சென்று சென்று சேணுலா ஆறுபட்ட நுண்துறை ஆனைக்காவில் அண்ணலார் நீறுபட்ட மேனியார் நிகரில் பாதம் ஏத்துவார் வேறுபட்ட சிந்தையார் விண்ணில் எண்ண வல்லரே. பாடலுடைய பொருள்: வயல்களில் வளம் பெருகிட நீண்ட தொலைவிலிருந்து உலவி வருகின்ற காவிரியாற்றின் துறையிலுள்ள ஆனைக்காவில் வீற்றிருக்கும் அண்ணலாராகிய பெருமான் திருநீறு பூசிய திவ்ய திருமேனியர். நிகரற்ற அப்பிரானின் திருவடிகளை போற்றி புகழ்வார்கள். உலக மாயையிலிருந்து விடுபடுவதோடு அன்றி அஞ்ஞான இருளிலிருந்து விலகி நற்கதிக்கு ஆளாகும் சிவஞான கைவர பெற்றவராய் விளங்குவார்கள் என தேவர்கள் எண்ணி மகிழ்வார்கள். மூன்றாவது பாடல். தாரமாய மாதராள் தானோர் பாகம் ஆயினான் ஈரமாய புன்சடை ஏற்ற திங்கள் சூடினான் ஆரமாய மார்புடை ஆனைக்காவில் அண்ணலை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள் மாயுமே. பாடலுடைய பொருள்: தாரமாக விளங்கும் உமையம்மையை தம் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டு விளங்கும் சிவபெருமான் கங்கையை சடைமுடியில் கொண்டதோடு பிறை சந்திரனையும் சூடியவர். சோழ மன்னன் ஒருவனின் வேண்டுகோளினை ஏற்று அவன் அளித்த விலைமதிக்க பெற முடியாத ஆரத்தை திருமார்பில் ஏற்ற அண்ணலார் தம்பால் முறையுற அன்பு பூண்டு விளங்கும் நல்லடியார் தீவினைகள் யாவற்றையுமே தீர்ப்பவர் ஆவார். நான்காவது பாடல். விண்ணில் நண்ணு புல்கிய வீரமாய மால்விடை சுண்ண வெந்நீரு ஆடினான் சூலமேந்து கையினான் அண்ணல் கண்ணோர் மூன்றினான் ஆனைக்காவு கைத்தொழ எண்ணும் வண்ணம் வல்லவருக்கு ஏதம் ஒன்றும் இல்லையே. பாடலுடைய பொருள்: வானில் புகுந்து சென்று வீரம் விளைவிக்கும் பெருமை கொண்டவராய் திருவெண்ணீற்று மேனியராய் சூலப்படை ஏந்திய கரத்தினராய் முக்கண் கொண்டு விளங்கும் மூர்த்தியாக திகழும் ஆனைக்கா அண்ணலை தொழுது போற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டுள்ள அடியார்களுக்கு தீமை என்றுமே அணுகாது. ஐந்தாவது பாடல். வெய்ய பாவம் கைவிட வேண்டுவீர்கள் ஆண்ட சீர் மைகொள் கண்டன் வெய்ய தீ மாலையோடு காதலான் கொய்ய விண்ட நான்மலர் கொன்றை துன்று சென்னி எம் ஐயன்மேய பொய்கை சூழ் ஆனைக்காவு சேர்மினே. பாடலுடைய பொருள்: கொடிய பாவமானது நம்மை விட்டு நீங்க வேண்டும் என விரும்புகின்றவர்களே, விண்ணோர்களை காத்து அருள் புரிந்தவராய் கண்டத்தில் நஞ்சு கொண்ட நீலகண்டனாய பெருமான் வெம்மைமிகு தீயினை ஏந்தி ஆடும் இயல்பினராய் எந்நாளும் மலர்ந்து விளங்கும் கொன்றை மலரை சடையில் சூடி வீற்றிருக்கும் பொய்கைகள் சூழ்ந்துள்ள ஆனைக்கா எனும் திருப்பதியை அடைக.
ஆறாவது பாடல். நாணும் ஓர்வும் சார்வு முன் நகையும் உட்கு நன்மையும் பேணுறாத செல்வமும் பேச நின்ற பெற்றியான் ஆணும் பெண்ணும் ஆகிய ஆனைக்காவில் அண்ணலார் காணும் கண்ணு மூன்றுடை கரைகொள் மிடரன் அல்லனே. பாடலுடைய பொருள்: அஞ்ஞானத்தால் இறைவனை அறியாது நிற்றலை உணர்ந்து நாணுதலும், பதியை அறிந்து அறிதலும், அதன்பின் சார்ந்து நிற்றலும், அதனால் மகிழ்ந்து விளங்கலும், அந்நிலையில் மனத்தினை அடக்கி விரும்பி தியானத்தை ஏற்றலும் ஆகியன நன்மை உடையனவாம். அத்தகையாரை காணும் பேறு எந்நிலையிலும் காண முடியாததாம். அவ்வாறு பேசப்படுபவதற்கு முதன்மையானவர் இறைவர். ஆணும் பெண்ணும் கலந்த மங்கை பங்கனான அழகான திருக்கோலத்தில் ஆனைக்காவில் வீற்றிருக்கின்ற அண்ணலாவார். அப்பிரான் முக்கண்ணினர் கரையுடை கண்ட. ஏழாவது பாடல். கூறுமாலை நண்பகல் கூடி வல்ல தொண்டர்கள் பேரும் ஊரும் செல்வமும் பேச நின்ற பெற்றியான் பாரும் விண்ணும் கைத்தொழ பாயும் கங்கை செஞ்சடை ஆர நீரோடு ஏந்தினான் ஆனைக்காவு சேர்மினே. பாடலுடைய பொருள்: மாலை, நண்பகல், காலை ஆகிய காலங்களில் அன்பின் மிக்காராய் சிவஞான பொலிவு பெற்ற திருத்தொண்டர்கள் கூடி நின்று இறைவனின் திருப்பெயரையும் பெருமைகளையும் திருத்தலங்களின் சிறப்புகளையும் அருளி பேசப்படுகின்ற பெருமையுடைய சிவபெருமான் மண்ணுலகும் விண்ணுலகும் கைதொழுது போற்றிட கங்கையை செஞ்சடையில் பொருந்தி இருக்குமாறு செய்த அப்பிரான் வீற்றிருக்கும் ஆனைக்கா எனும் தலத்தை அடைவீராக. எட்டாவது பாடல். பொன்னம் மல்கு தாமரை போது தாது வண்டினம் அன்னம் மல்கு தன்துறை ஆனைக்காவில் அண்ணலை பண்ணவல்ல நான்மறை பாடவல்ல தன்மையோர் முன்னவல்லர் மொய்கழல் துண்ணவல்லர் விண்ணையே. பாடலுடைய பொருள்: தாமரை மலரில் வண்டுகள் இசைக்கவும் அன்ன பறவைகள் குளிர்ச்சியான துறைகளில் விளங்கவும் அமைந்துள்ள ஆனைக்காவில் எழுந்தருளியுள்ள அண்ணலை நான்கு மறைகள் திரும்ப திரும்ப போற்றி நிற்கும். அப்பிரானின் திருக்கழலை போற்றி வாழ்பவர்கள் மறுமையில் விண்ணுலகில் நிற்பார்கள். ஒன்பதாவது பாடல். ஊனோடு உண்டல் நன்று என ஊனோடு உண்டல் தீதென ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான் வானோடு ஒன்று சூடினான் வாய்மையாக மன்னி நின்று ஆனொடு அஞ்சும் ஆடினான் ஆனைக்காவு சேர்மினே. பாடலுடைய பொருள்: இறைவனுக்கு நல்ல சுவை கொண்ட இறைச்சி உணவினை வழங்குதலை மேற்கொண்டு அச்செயலை நன்றென கருதி அமுது படைத்தவர் கண்ணப்பர். இதற்கு ஊன் உணவினை இறைவனுக்கு படைத்தல் தீது என கருதி அச்செயலில் மருண்டவர் சிவகோச்சாரியார். மேற்கூறிய இவ்விரு தொண்டர்களும் அவ்வவர் நிலையில் பேரன்பு பூண்ட காரணத்தால் அங்ஙனம் செய்தனர். வானில் ஒரு கலையுடன் எஞ்சிய சந்திரனை சூடி வளருமாறு செய்தவர். ஆவின் பஞ்சகவ்யத்தை அபிஷேக பொருளாக ஏற்று மகிழும் அப்பெருமான் வீற்றிருக்கும் ஆனைக்கா சென்று அடைவீராக. 10வது பாடல். கையில் உண்ணும் கையரும் கடுக்கண் தின் கழுக்களும் மெய்யை போர்க்கும் பொய்யரும் வேத நெறியை அறிகிலார். தையல் பாகமாயினான் தழலது உருவத்தான் எங்கள் ஐயன் மேய பொய்கை சூழ் ஆனைக்காவு சேர்மினே. பாடலுடைய பொருள், கையில் உணவினை கொண்டு உண்ணும் சமணரும் கடுக்காய்களின் கழுத்து போல் மெய்யை போர்த்தி வாழும் புத்தரும் பொய்யே கூறுவர், மறைநெறி அறிகிலார். உமையை பாகம் கொண்டு தன்னார் பொய்கைகள் சூழப்பெற்ற ஆனைக்காவினை அடையுங்கள். பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போறோம். ஊழியூழி வையகத்து உயிர்கள் தோற்றுவானொடும் ஆழியானும் காண்கிலா ஆனைக்காவில் அண்ணலை காழி ஞானசம்பந்தன் கருதி சொன்ன பத்திவை வாழியாக கற்பவர் வல்வினைகள் மாயுமே. பாடலுடைய பொருள், ஊழிக்காலந்தோறும் உயிர்களை படைக்கும் பணி கொண்ட நான்முகனும் திருமாலும் தேடிச் சென்றும் காண்பதற்கு அரியவராகி நின்றவர் சிவபெருமான். அவர் ஆனைக்கா அண்ணலாவார். அப்பெருமானை காழிப்பதிவாழ் ஞானசம்பந்தன் கருதி கூறிய இத்திருப்பதிகத்தை முறையுற கற்று ஓத வல்லவர்களுக்கு கொடிய வினை பற்றாது, வாழ்வாங்கு வாழ்வார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திரு ஆனைக்காவில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.